இந்த வருஷம் பொங்கலுக்கு முத நாளே ஊருக்கு போயிடுவோம்.
எப்போதுமே கிராமத்துக்கு பொங்கலுக்கு முத நாள் தானே போவோம்.
எங்க போன வருஷம் பொங்கலுக்கே பொங்கல் அன்னைக்கு காலையில தானே போனோம்.
இந்த வருஷம் முத நாளே போய் nelathuvadai நாவல்ல சொன்ன பொங்கல் பண்டிகை மாதிரியே பொங்கலை கொண்டாடுறோம்.
nelathuvadai நாவல்ல பொங்கலை பத்தி சொல்லிருக்கீங்களா?
ஆமா, அப்புறம் படிச்சேன்னு சொன்னா என்னத்த படிச்ச? nelathuvadai பொங்கலை பத்தி என்ன சொல்லியிருக்குன்னு படிக்கிறேன் கேளு. கிணத்துக்காரன் நாகராசு வீட்டுக்கு போன ராசுகுட்டி, பெரியப்பா பொங்க வைக்க கோடு எங்க திறக்கணும்? போன வருஷம் திறந்த இடத்துல திறக்கணும், பொறு வர்றேன். வாசல்ல போன வருஷம் திறந்த கோட்டோட அடையாளம் லேசா தெரிஞ்சது. அந்த இடத்துல நாகராசு அருவாளால கோடு போட்டு, இந்த இடத்துல பாறை போடுறா ராசுகுட்டி, போன வருஷம் திறந்த இடத்துலயே கச்சிதமா பாறையை போட்டு பொங்கடுப்பை திறந்து முடிச்சுட்டு ராசுகுட்டியும் கிருஷ்ணமூர்த்தியும் ராசுகுட்டி வீட்டுக்கு வந்து இங்க அதே மாதிரி பழைய பொங்கக்கோட்டிலேயே அடுப்பை திறந்தாங்க. பேச்சியம்மா அடுப்புக்கு மண்ணை குழைச்சி கொண்ட மாதிரி வச்சுட்டு அடுப்பை சுத்தி கோலத்தை போட்டா. ராசுகுட்டியும் கிருஷ்ணமூர்த்தியும் மங்களத்து வீட்லயும் வாசல்ல கோடு திறந்தாங்க. மங்களத்து வீட்டுல ஆம்பளை ஆள் கிடையாது. எல்லா வீட்லயும் வாசல்ல பொங்க பானை வச்சு எரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. குட்டியப்பன் வீட்டு வாசல்ல காத்து சுத்தி சுத்தி அடிச்சதுல அனல் அடுப்புல நிக்கல. குட்டியப்பன் பக்கத்து பாப்பாத்தி வீட்டுல இருந்து கைத்து கட்டில எடுத்துட்டு வந்து காத்தடிக்கிற பக்கம் கட்டில சாய்ச்சி வச்சு கட்டில் மேல சாக்க போட்டு விட்டாரு. அதுக்கு பிறகுதான் அனல் அடங்கி எரிஞ்சிச்சு. பஞ்சாயத்து வேலுச்சாமி வீட்டுலதான் முத முத பொங்கப்பானை பொங்குனுச்சு. வேலுச்சாமி, பொன்னம்மா, காமராசு எல்லாரும் பொங்கலோ பொங்க பொங்கலோ பொங்கல்னு சத்தம் போட்டாங்க. அடுத்து குட்டியப்பன் வீடு, நாகராசு வீடு, மங்களத்து வீடு, பார்வதி வீடு, பாப்பாத்தி வீடு, எல்லா வீட்லயும் பொங்கப்பானை பொங்கி எல்லா வீட்டு பிள்ளைகளும் பொங்கலோ பொங்கல்னு போட்ட சத்தம் ஊரே கெட்டுச்சு. குளத்துப்படியில எல்லா வீட்டு கொள்ளையிலையும் காய்கறி விளையும். பொங்கல் அன்னைக்கு பார்த்தா நாகராசு வீட்டுல இருந்து பரங்கிக்குது எல்லா வீட்டுக்கும் போகும். வேலுச்சாமி வீட்டுல இருந்து மரவள்ளி கிழங்கு போகும். தொர்ராசு வீட்டுல இருந்து மாங்காய் போகும். எல்லா வீட்லயும் எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வைப்பாங்க. அதை சூரிய குழம்புன்னு சொல்லுவாங்க. பொங்கல்லாம் பொங்கி முடிச்சுட்டு எல்லா வீட்லயும் ஒரே நேரத்துல வாசல்ல தான் படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. பொங்க பொங்குன அடுப்பு பக்கம் 2 இலையும், புள்ளியாருக்கும் குத்து விளக்கும் இருக்கிற பக்கம் 3 இலையும் போட்டு எல்லா இலையிலையும் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், வாழைப்பழம் வச்சு தேங்காய் உடைச்சு கற்பூரம் ஏத்தி புள்ளியாருக்கு காமிச்சிட்டு தீபார்த்தனை வானத்துல உள்ள சூரியனுக்கு காமிச்சு வெள்ளாம நல்லா விளைய வச்சதுக்கு சூரியனை வணங்கி படைச்சு முடிச்சுட்டு படையல் போட்ட 5 இலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல் எடுத்து ஒரு இலையில வச்சு முத முத காக்காய்க்கு தான் சாப்பாட்டை வைப்பாங்க. குட்டியப்பன் வீட்டுல படையல் போட்டு முடிச்சு காக்காய்க்கு எடுத்த சாப்பாட்டை ராசுக்குட்டி எடுத்துக்கிட்டு போய் கா கா கான்னு காக்காய் கூப்பிட்டு வைக்க போற மேல வச்சான். இதே மாதிரி எல்லா வீட்லயும் ஒரே நேரத்துல காக்காயை கூப்பிடுவாங்க. காக்கா வந்து சாப்பிட்ட அப்புறம் தான் படையல் போட்ட இலையை வீட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு போவாங்க. அப்படி ஒரு பழக்கம் குளத்துப்பட்டியில. ஆனா ராசுகுட்டி வச்ச சோத்துக்கு எந்த காக்காயும் வரல. நின்னு நின்னு பார்த்த குட்டியப்பன், ஏ ராசு என்னாச்சு, இன்னும் காக்கா வரலப்பா? திண்ணைய சுத்தம் பண்ணிட்டு இருந்த பேச்சியம்மா, ஒன்னும் அவசரம் இல்லடா, காக்கா வந்து சாப்பிட்டோன்னு சொல்லு, அப்புறமா இலையை எடுப்போம். குட்டியப்ப ராசுகுட்டியை பார்த்து கண்ணை அடிச்சுட்டு, ஏ ராசுகுட்டி அந்த வந்துட்டா காக்கா, அந்த சாப்பிட்டுச்சான்னு சொல்லி முடிச்சவரு படையல் போட்ட பொங்கலை கொஞ்சம் எடுத்து பக்கத்துல விளையாண்டுகிட்டு இருந்த முத்துலட்சுமி வாயில ஊட்டி விட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு சிரிச்சான் ராசுகுட்டி. முத்துலட்சுமியும் கள்ளங்கபடம் இல்லாத காக்கா மாதிரி தான், எல்லா இலையும் வீட்டுக்குள்ள எடு. பேச்சியம்மா முறத்தை எடுத்துக்கிட்டு வந்து எல்லா இலையும் பொங்கலோட வீட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு போய் வச்சு குட்டியப்ப, ராசுகுட்டி, முத்துலட்சுமி எல்லாரையும் சாப்பிட வச்சா. கடைசியம்மா பேச்சியம்மாவும் சாப்பிட்டு முடிச்சா.
குட்டியப்ப திண்ணையில உட்காந்து வெத்தலை போட்டப்ப கிணத்துக்காரன் நாகராசு வந்தாரு. அவரை பார்த்த பேச்சியம்மா, ஏமாமா பாலு பொங்குனிச்சா? பொங்குனிச்சிடி. காலு வீங்குனிச்சான்னு கேட்டு பேச்சியம்மா நக்கலா சிரிச்சா. கால் மட்டுமா வீங்குனிச்சு, கண்ணு தான் வீங்குனிச்சு. ஏமாமா உங்க அக்கா பொங்கடுப்பு எரிக்க விட்டா ஒரே புகை, கண்ணு எரிச்ச தாங்கலடி. ஒரு நாளைக்கே உங்களுக்கு இப்படி இருக்கு, தினம் தினம் நாங்க அடுப்புல இப்படித்தானே வேவுறோம். திருமலப்பட்டிக்காரிகிட்ட பேசி மீள முடியாது. குட்டியப்பா வெத்தலை குர்ரா. குட்டியப்பனுக்கும் பக்கத்துல திண்ணையில உட்கார்ந்தாரு நாகராசு. பொங்கல் அன்னைக்கு அத்தை மக மாமா மாமன் இவங்களுக்குள்ள இப்படி நக்கல் நையாண்டி விசாரிப்புகள் நடக்கும். குளத்துப்பட்டி pongalpandigai ஊர் மக்களோட ஒத்துமையை வளர்த்து நம்பிக்கை கொடுக்கிற ஒரு நல்ல விடியலா இருக்கும். இதே மாதிரி nelathuvadai பொங்கல் மாதிரியே இந்த வருஷம் நம்ம பொங்கலும் நடக்கும்.